எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அரை வேக்காடு இருக்கிறப்பவே திறந்து விட்டுடுங்க. அப்போ தான் வந்து மீதி இருக்க அந்த அரை பாகம் செவந்து வர்றதுல வேருக்கு தெரியாமல் கூட இருக்கும் பப்படம். இப்போ விற்கிது எல்லா கடைகளிலும், முந்தையெல்லாம் இருக்காது, குறிப்பிட்ட கடையில் தான் இருக்கும் அது. இது வந்து பப்படத்துக்கும் அப்பளத்துக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மணி பத்தராவது வியாழக்கிழமை. பார்த்தீங்களா, இன்றைக்கி நான் வந்து எழுந்ததே ஒம்பது மணி, என்னன்னு தெரியலை. எட்டு மணி ஏழு மணிக்கு எழுந்திரிச்சிட்டு ஆறரைக்கு திரும்பி படுத்து ஒரே தூக்கம். தூங்கி எழுந்திரிச்சு பார்த்தா மணி ஒம்பது அடிக்க பத்து நிமிஷம் இருக்குது. நான் எழுந்து வந்து காலை வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா டிஃபனுக்கு எனக்கு வந்து இந்த சேமியா உப்புமா, சாரி சேமியா புட்டு, ராகி சேமியா புட்டு எனக்கு மட்டும் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் இன்னொருத்தர் இப்போ வந்து தோசை சுட்டுட்டேன் மற்றவங்களுக்கு. இப்போ எனக்கு வந்து அந்த ராகி புட்டை வச்சிடலாம், ராகி சேமியா புட்டு. சாரி, நாக்கு தடுமாறுது எனக்கு. ஏன்னா ஞாபகம் எதுலையோ மண்டை வந்து எங்கேயோ போயிட்டுருக்கு. ஏன்னா சில விஷயங்களால் அது மறக்க முடியாத சம்பவத்தெல்லாம் அதையும் நினச்சி நினச்சி இங்கே வந்து வேலை ஓட மாட்டேங்குது. இப்போ எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரை தான் போட்டு இன்றைக்கி சாப்பிட்லான்னு பார்க்குறேன் நான். ஏன்னா சரி ஒரு ஒரு நாளைக்கு சாப்பிடுவோன்னு கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், பிசைஞ்சு சாப்பிடுவோம். அதுலேயுமே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன், ஏன்னா அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது போதும்னு சொல்லிட்டு. இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். எப்பவும் போல் நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து ஏலக்காய் தான் நான் போட மறந்துட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு வேலை இருக்குது இன்றைக்கி, அப்புறமா பார்க்கலாம். இன்றைக்கி வந்து மணி பன்னெண்டு ஆயிடுச்சு. லஞ்சுக்காக வந்திருக்கேன். இப்போ வந்து ரைஸ் வந்து கழுவி வச்சுட்டேன். இங்கே வந்து பருப்பு ஒரு பிடி வேக வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு தக்காளி பூண்டு போட்டு. இங்கே வந்து வாழைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, அரை ஸ்பூன் தனியா பவுடரு, ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு போடலை இன்னும். உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ஊற விட்டுட்டு நம்ம அப்படியே வறுத்துக்க போகிறோம். ஒரு சிலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எண்ணெயை ஊற்றி வறுப்பாங்க. ஆனால் வந்து இது ரெண்டு வாழைக்காய் தான் எடுத்துருக்கேன் நான். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சம், ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு, அவ்வளோதான். இப்போ எல்லாம் பரட்டியாச்சு. இதுலேயே வந்து கொஞ்சம் ஊறட்டோன்ட்டு நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம், கிள்ளி கொஞ்சம் வாசமாக இருக்கும் அதுக்கு தான். இது கூட வேணால் நம்ம ஜீரகத்தூள் கூட கொஞ்சம் போடலாம். இந்த வந்து வாயு கொஞ்சம் எடுக்கும். பெருங்காயம் வேணால் கூட நம்ம சேர்த்துக்கலாம், அதெல்லாம் நம்ம விருப்பம்தான். கொஞ்சமாக ஜீரக பவுடர் ஒரு அரை ஸ்பூனும் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வந்து வாயு கலைக்கும், அதனால தான் போதும். கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு ஊறணும். அது ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இப்போ வந்து கடாயில் எண்ணெய் போட்டேன். இந்த வாழைக்காயெல்லாம் அதில் சேர்த்து விட்டுடலாம். இதை மொத்தமாகவே நான் சேர்த்துட்டேன். எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் ஊற்றி வறுக்கலை. ரெண்டு வாழைக்காய் இந்த கடாயில் பத்தும், அதனால் நான் போட்டுட்டேன். நீங்கள் உங்களுக்கு வந்து கொஞ்சமாக போட்டு வறுக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வறுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ஈஸி மெத்தடு. ஒரு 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 வாழைக்காய் ரெண்டு வாழைக்காய்க்கெல்லாம் இப்படி வறுத்துக்கலாம். நிறையா செய்கிறீங்கன்னா அந்த மாதிரி ஒரு அஞ்சு சைஸ் ஆறு சைஸ் அப்படி போட்டு நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்து விட்டுணும். ஏன்னா அப்போ தான் அது வெந்து வரத்துக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு மூடி போட்டு நம்ம தான் வறுக்க போகிறோம். ஆல்ரெடி நிறைய வந்து வாழைக்காய் வறுவல்லாம் காமி காமிச்சிருக்கேன் நான். இதில் வெங்காயம் போட்டு எப்படி வறுக்கிறது அதெல்லாம். இது வந்து பிளெயினாக தான் நம்ம வறுக்கிறோம். இன்னைக்கு இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சமாக அப்படியே அதை இப்படி அகலமாக பரத்தி விட்டுட்டு இப்போ வந்து மூடி வைக்கலாம். அப்படியே வேகட்டும், திருப்பி விட்டுக்கலாம் அப்புறமா. இங்கே வந்து சாம்பாருக்கு ஒரு ப சின்ன முள்ளங்கியும் ஒரு பாதி முருங்கைக்காய் வச்சுருக்கேன். வெங்காயம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். இப்போ வந்து சாம்பார் தாளிச்சு பருப்பு வெந்துடுச்சு. சாம்பாருக்கு கடுகு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சமாக நெய் போடுறேன். சாம்பார் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அதுக்காக. வெங்காயம், முள்ளங்கி, ஒரு பாதி முருங்கைக்காய். பருப்பு வந்து ஒரு கையளவு பருப்பு போட்டிருக்கேன். ஏன்னா சாம்பாருக்கு இதுலேயே அதிகம்தான் காய். சரி பரவாயில்ல, நான் சாப்பிட்டுப்பேன் அந்த காய், அதுக்காக தான் போட்டிருக்கேன். இதுதான் பிரச்சனையே பார்த்தீங்கன்னா, பருப்புக்கு தகுந்த அளவு காய் போட்டு வைக்கலான்னு பார்த்தா சில சமயத்தில் எனக்கு பொரியல்லாம் இல்லாமல் போயிடும். இந்த வாழைக்காயெல்லாம் அதிகமாக சாப்பிடக்கூடாது, சுகர் இருக்கவங்க. அப்போ நான் அந்த சாம்பார் காயிலெல்லாம் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டுடுவேன். அதுக்கு தான் போடுறேன். அது வைக்க காரம் போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பருப்பு கம்மியாக இருக்கும், காய் அதிகமாக இருக்கும். அந்த காய்க்கு தகுந்த காரம் உப்பு போடும்போது சாம்பார் டேஸ்ட்டே கொஞ்சம் மாறிட்டா போல தான் ஒரு ஃபீல் ஆகும். என்ன பண்ண முடியும்? இப்போ இந்த பருப்புக்கு இதில் ஒரு பாதி காய் இருந்தாலும் போதும். அதுக்கு மேலே பருப்பு போட்டோன்னு வைங்களேன், சாம்பார் ரொம்ப அதிகமாகிடும். இதில் வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். ஏன்னா அதில் சாம்பார் பொடியும் போட போகிறேன். வெறுமனே சாம்பார் பொடி போட்டால் எப்பயுமே டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்கிறது இல்லை. நான் அப்படி தான் போடுறேன். நீங்கள் எப்படி போடுறீங்களோ நீங்கள் அப்படி போட்டுக்கோங்க. இப்போ சாம்பார் பவுடர் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். தனியாலாம் தேவையில்லை.
இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூனுக்கு உப்பு, குறை கம்மியாக. இப்போ தண்ணி ஊற்றி சாம்பார் காய் வேக வச்சுக்கலாம். காய் வெந்ததும் புளியும் பருப்பும் சேர்த்துக்கலாம். இது மூடி வைக்கலாம், வேகட்டும் காய். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுருந்தேன். இடையில ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி திருப்பி விட்டேன் வாழைக்காயை. இப்போ திருப்பி திறந்துருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆயிருக்கும். அது இடையில ஒரு முறை திருப்பி விட்டேன். அப்போ தான் வந்து நம்ம சவுக்கம் இல்லையா, ரொம்பவே மூடி போட்டு வச்சுட்டோம்னால வெந்துடுச்சுனாலும் வாழைக்காய் வந்து இது ஒரு சின்ன டிப்ஸு பிகினர்ஸ்க்காக நான் சொல்கிறேன். ரொம்ப ஃபஸ்ட்டே வெந்து போய் வச்சு வைங்களேன் மூடி வைக்கும் போதே, அதுக்கப்புறம் வந்து செவக்க வைக்கும்போது அந்த அளவுக்கு நல்லா செவந்து வராது. ஜஸ்ட் ஒரு முக்கால் பாகம் செவந்தா போதுன்றவங்களுக்கு ஓகே. கொஞ்சம் நல்லா செவக்க வச்சு எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து அரை வேக்காடு இருக்கிறப்பவே திறந்து விட்டுடுங்க. அப்போ தான் வந்து மீதி இருக்க அந்த அரை பாகம் செவந்து வர்றதுல வெந்துடணும். இப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து காய் வெந்துடுச்சா பார்த்துடலாம். வெந்திருக்கும், வெந்துடுச்சு. இப்போ இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம்தான். இப்போ அதிலே ஊற்றி கொதிக்க வைக்க பத்தாது கடாய், அதனால பருப்புலேயே சேர்த்துடலாம் வெந்த காயை. இது வந்து குக்கரில் இருக்கிறதுனால குக்கரில் சேர்த்துட்டு அடி பிடிக்காததுக்காக நான் குக்கர்லேயே மோஸ்ட்லி வைக்கிறது. இதுக்கு தேவையான அளவு புளி சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி கரைச்சி விட்டுக்கிறேன். தண்ணியாக தான் விட்டுருக்கேன். இன்றைக்கி வந்து சாம்பார் வந்து கம்மியாக தான் வைக்க போகிறேன். இவ்வளோ வேலையை நிறுத்திடலான் இருக்கேன். இப்போ வந்து தண்ணி சேர்த்துட்டு உப்புலாம் சரியாக பார்த்துக்கலாம். இங்கே வந்து நம்மளோட வாழைக்காய் வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு செவந்தா போகிறோம். இன்னும் வேணால் செவக்க வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கே வந்து சாம்பார் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிச்சோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு ரெண்டு நிமிஷமாக ஆஃப் பண்ணிட்டால் போதும். கொத்தமல்லியும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் மட்டும் போட்டுடுவோம். அவ்வளோதான் நம்மளோட முருங்கைக்காய், முள்ளங்கி, குடமிளகாய் நான் காட்ட மறந்துட்டேன். ஒரு சின்ன பாதி குடமிளகாய் போட்டு சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் சமையல் வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் இட்லி தான் ஊற்றணும். நான் வந்து டின்னர் பாக்ஸுக்காக இட்லி ஊற்ற போகிறேன். இப்போ வந்து லஞ்சு ரெடி ஆகிடுச்சு. சிம்பிள் லஞ்சு தான். ரைஸ் பண்ணிட்டேன். அடுத்து வந்து இங்கே முள்ளங்கி, குடமிளகா, முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வாழைக்காய் வந்து வறுவல் பண்ணியிருக்கேன். அடுத்து கொஞ்சமாக பருப்பு கடைஞ்சி தாளித்து எடுத்து வச்சுருக்கேன். சமையல் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஒயிட் ரைஸு, அடுத்து சாம்பார், வாழைக்காய் வறுவல், ஒரு மாம்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பருப்பு கடைஞ்சி வச்சுருக்கேன், ரசம் இருக்குது, வீட்டில் ஒரு ஊற்றின தயிர் இருக்குது. இங்கே வந்து அப்பளம் பொரிச்சு வச்சுருக்கேன். இங்கே வந்து இட்லி ஊற்றி வச்சுருக்கேன் டின்னர் பாக்ஸுக்கு. இப்போ வந்து டின்னர் பாக்ஸில் வச்சிடலாம். இங்கே வந்து இட்லி வச்சுட்டேன் டின்னர் பாக்ஸுக்கு. இதில் வந்து சாம்பார் ஊற்றிடலாம். வந்து முருங்கைக்காய் சாப்பிடுவான். எங்கள் வீட்டில் ஒருத்தர் வந்து முருங்கைக்காய் தின்னவே மாட்டாங்க. எனக்குமே உடம்புக்கு ஒத்துக்காது. அதனால் நான் அவனுக்கே வச்சுட்டு நான் கொஞ்சம் தான் எடுத்துக்க போகிறேன்.
அப்படியே கொஞ்சம் வாழைக்காய் ஃப்ரையும் வச்சுட்டேன், டின்னர் பாக்ஸுக்கு வச்சுட்டேன். மணி பார்த்தீங்களா, மணி வந்து ரெண்டு ஆயிடுச்சு. என்னவோ ஒன்றும் பசி இல்லை, கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டதுனால இன்றைக்கி பசி இல்லை. ஒரு பவுலில் வந்து ஒரு முக்கால் பவுல் தான் எடுத்துருக்கேன் ரைஸு. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சி தான், இன்னுமே குறைச்சி சாப்பிட்றேன். வயிற்றுக்கு ஒன்றும் ஒத்துக்கவே மாட்டேங்குது. அப்பளம், பப்படம், சாரி இது அப்பளம் இல்லை, பப்படம். இந்த பப்படம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்பளம் தான் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரிஞ்சது அப்பளமாக இருக்கும். அதான் கேரளா சைடு அவங்களாம் பார்த்தீங்கன்னா நிறைய பப்படம் தான் சாப்பிடுவாங்க. பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். அடுத்து வந்து வாழைக்காய் நான் சொன்ன மாதிரி கொஞ்சமாக தான் வச்சுக்க போகிறேன், போதும். அடுத்து மாம்பழம் வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா என்றைக்குமே அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஒன்லி கொட்டை தான் நமக்கு. கொட்டையே சாப்பிட்டே அந்த மாம்பழத்துக்கு கொட்டையை தான் திம்பேன். ஏன்னா யாருமே தொட மாட்டாங்க மாம்பழத்தை, பழம் மட்டும் தான் சாப்பிடுவாங்க. அந்த கொட்டை வந்து என்கிட்ட தள்ளி விடுவாங்க. பல வருஷமாக நான் இதை தான் தின்னு வாழ்ந்துட்டுருக்கேன், பீஸே எடுக்கவே மாட்டேன். அடுத்து சாம்பார், சாம்பார் ரசமும் இருக்குது. நான் ரசம் ஊற்றிப்பேன், நான் என்ன தெரியல. தயிர். இதுதான் இன்றைக்கி வந்து நம்மளோட லஞ்ச் பிளேட். ஓகேங்களா? எல்லாம் பிளேட்டில் வச்சுட்டேன், போய் சாப்பிட ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து தயிர் எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து பருப்பை எடுத்து வச்சுட்டேன். வந்து ஃபஸ்ட்டு இந்த பருப்பு போட்டுக்கிறேன். அந்த பருப்பை வந்து பிசைஞ்சு சாப்பிடுவோம். வந்து ரேஷன் பருப்பு தான் நான் போட்டிருக்கேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ரேஷன் பருப்பு தான் நான் யூஸ் பண்ணுறேன் இப்போல்லாம். ஏன்னா அந்த பருப்பு கூட எல்லாம் ஒரே மாதிரி தான் எனக்கு தெரியுது. இது வந்து ஒரு பிஞ்சு பருப்பு, அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துடும், அவ்வளோதான். மற்றபடி பருப்பு அப்படிங்கிறது எல்லாம் ஒன்று தான். கூட வந்து சாம்பாருக்கு ஊறுகாய் வறுக்கணும் வச்சுட்டு வந்துட்டேன். நல்லாயிருக்கும் ஊறுகாய், பருப்பு சாதம் நல்லாயிருக்கும்.
வாழைக்காய் வச்சு சாப்பிட்லாம் பருப்பு சாதத்துக்கு. பருப்பு நல்லா இருக்கும். இந்த சொன்ன மாதிரி ரேஷன் பருப்பு தான், நல்லா தான் இருக்குது. நான் கொஞ்சமாக நெய் போட்டு தா தாளிச்சிருக்கேன், ஒரு கால் ஸ்பூன். ஏன்னா பருப்பு ரொம்ப கம்மி, நீங்களே பார்த்துருக்குங்க. சாப்பிடலாம். இப்போ வந்து சாதம் கொஞ்சம் தள்ளிட்டேன். இதில் வந்து சாம்பார், நான் சொன்ன மாதிரி காய் நிறைய இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இந்த சாம்பாரையும் காயும் தான் ஊற்றிக்கணும். முள்ளங்கியும் சாம்பார்னாலே ஃபஸ்ட்டு ஊறுகாய் தான். அதுக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸ் பார்த்தீங்களா, சாம்பாருக்கு ஊறுகாய் தான் நல்லாயிருக்கும் காம்பினேஷன். அப்பளம் இல்லை பப்படம், ஊறுகாய் தான் வச்சுருக்கோம். சாதம் கொஞ்சம் தான் கொண்டு வந்தேன் பாருங்க. இவ்வளோ சைட் டிஷ்ஷை வச்சு எப்படி அதை சாப்பிட்றது? பப்படம், இதான் பப்படம் பார்த்தீங்களா, இப்படி இருக்கும். நல்லா பூரி மாதிரி இப்படி வரும். நிறைய சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கும் பப்படம். இப்போ விற்கிது எல்லா கடைகள்லையும், முந்தையெல்லாம் இருக்காது, குறிப்பிட்ட கடையில் தான் இருக்கும் அது. இது வந்து பப்படத்துக்கும் அப்பளத்துக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, பப்படம் வந்து பியூராக வந்து உளுந்து உளுந்து உளுந்தில் செய்கிறது முழுமையாக. அரிசி மாவு அதிகமாக கலக்க மாட்டாங்க. மற்ற அப்பளத்தில் அரிசி மாவை கொஞ்சம் கலப்பாங்க. அந்த மாதிரி டேஸ்ட் இது பார்த்தீங்கன்னா சீக்கிரம் நமுத்து போயிடும். உளுந்து இல்லை, வாசனையாக நல்லா இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் சாதம் போட்டு வந்துட்டு தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா தயிரால் தான் இப்போ ரைஸை போட்டேன் நான், இல்லைன்னா அப்படியே எழுந்திருப்பேன். சாம்பார்னா தயிர் வேணும் அப்படின்னு தயிர் போட்டுட்டேன். இல்லைன்னா அந்த அளவு சாம்பார் சாதம் இருந்தாலே போதும். நான் காய் வேணும், அதுக்கு பதில் பொரியல் நிறையா இருந்தால் நம்ம அந்த சாதத்தோட எந்திரிச்சிருக்கோம். பொரியலும் இல்லை, தயிர் சாதத்தை சாப்பிட்டுடுவோம். இந்த வாழைக்காய் வந்து இந்த சீரகத்தூள் பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டோம்ல, நல்லா வாசனையாக நல்லா இருக்குது. இந்த மாதிரி வெறுமனே வறுக்கும்போது கொஞ்சம் அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு நல்லது, வாய்வெல்லாம் எடுக்கும்.